அனைவருக்கும் வணக்கம், ஆனந்த வணக்கம். இந்த தமிழ் புத்தாண்டு நடந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்துல ஒவ்வொரு ராசிக்கும் ஆதாயம் எவ்வளவு, விரயம் எவ்வளவு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த தலைப்பு. அவசியம் இந்த வீடியோவை பார்க்கிறவங்க வெறும் வீடியோவை மட்டும் பார்க்காம விட்டுட்டு பார்க்கறத விட்டுட்டு ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா ஜோதிஷத்தை பொறுத்த வரைக்கும் ஃபாலோ பண்ணா வெற்றி கிடைக்கும். கேட்கறத விட கேட்கறதுல இருபது பர்சன்டேஜ் வெற்றி கிடைச்சிரும். நான் எப்பயுமே ஒண்ணு சொல்லுவேன், உனக்கு ஒரு பெரிய கஷ்டம் வருதுப்பா அப்படின்னா ஒரு ஜோதிஷத்தை போய் கேட்கிறோம். நான் ரொம்ப தடுமாறுற சாமி, எனக்கு வந்து என்ன பண்றதுன்னே தெரியல, கடன்ல தத்தளிக்கிறேன், வீடு கட்டணும்னு நினைச்சேன், வீட்டுல கடன் வாங்கிட்டேன், வீடு கட்ட முடியல, இல்ல கல்யாணம் பண்ண முடியல, குழந்தை இல்லை, ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு பெரிய பிரச்சனையின் காரணமா ஜோதிடரை போய் பார்க்கணும். அப்ப அந்த ஜோதிடர் சொல்றாரு, கவலைப்படாத, அடுத்த வாரம் நல்லா ஆயிடுவேன் அப்படின்னு சொல்றாருன்னா முப்பது சதவீதம் உங்களுக்கு நல்லது நடந்துடும். அந்த ஒரு வாக்கு எப்படி கெட்டதே நடக்கிறதாவே இருக்கட்டுமே, கடன்ல வந்து முழுக போறீங்க அடுத்த வாரம் அப்படின்னா இவரு சொன்ன ஒரு வார்த்தை அந்த அசிரிதி, அந்த அஸ்வினி தேவர்களுக்கு தர்ம சங்கடத்தை உண்டாக்கிடும். என்னடா இவன், இவன் ஜாதகத்தை இவன் சாஸ்திரம் படிச்சவன், ஜோதிஷம் படிச்சவன் இப்படி சொல்லிட்டானே போ. ஆனாலும் உங்க கர்மான்னு ஒண்ணு இருக்கு, உங்க விதி ஒண்ணு இருக்கு, அதுக்கு பலன் கொடுக்கணும். இருந்தாலும் அந்த விதி இவருடைய பிளான் படி அந்த பாதி கர்மாவை பாதி விதியை மா மாற்றக்கூடிய வல்லமை ஜோதிஷத்தில் ஜோதிடர்களுக்கு இருக்கு. சரி, இது ஒரு முப்பது சதவீதம் போயிட்டா இப்ப அர்த்தம் ஜோதிடர் சொல்லுவார், நீ இந்த கோயிலுக்கு போய் ஒரு விளக்கு போடு அப்படின்னு. நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்த நாள் இது தள்ளி போடக்கூடாது, அடுத்த நாளே நம்ம கிளம்பி போய் அந்த கோயிலுக்கு போய் ஒரு விளக்க போடணும். பக்கத்துல இருந்த அந்த கோயில் ரொம்ப தூரமா இருக்குங்க, நான் என்ன பண்றது அப்படின்னா அந்த சாமி இந்த உருவத்துல இங்க இருக்கும். இப்போ வந்து திருத்தணியில போய் முருகனை விளக்கு போடணும்னா நம்மளால கிளம்பி போக முடியலன்னு வச்சுப்போம். மலேசியாவில இருக்கோம் சார், நாளைக்கு நான் எப்படி திருத்தணி போறது? உங்க ஊர்ல முருகன் கோயிலுக்கு போங்க, அங்க போய் முருகா திருத்தணியில இருக்கிற முருகன் நீ இங்க இருக்க நான் நம்புறேன் அப்படின்னு ஒரு விளக்க போடுங்க. இன்னும் ஒரு முப்பது சதவிகிதம் உங்களுக்கு வந்த மைனஸ் மாறிடும். அப்ப மீதி நாற்பதே சதவீதம் தான். இப்ப உங்களுக்கு எவ்வளவு லாபம் ஆயிட்டு பாருங்க, ஃபார்ட்டி பர்சன்ட் தான். இப்ப கண்டிப்பா கடன் அடைச்சிடலாம், கல்யாணம் ஆயிடும். என்ன நினைச்சு போன அது நடக்கும். உன் விதியை உன்னால வெல்ல முடியும். இந்த நாற்பது சதவீதம் மார்க் நம்மளால எடுக்க முடியாதா? ஜஸ்ட் பாஸ் பண்ண முடியாதா? சில விஷயத்தை மாத்தி யோசிக்கணும், அவ்வளவுதான். சரிதானே இப்ப நான் பேசுறது? இப்ப இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா விரயமா ஆதாயமான்னு பார்த்துடலாமா? வாங்க பார்த்துருவோம்.
கும்பம், கும்பராசி. இந்த மகரமும் கும்பமும் ஏறத்தாழ ஒரே இதுதான். ஏன்னா சனிதான் ஆட்சி. இந்த ஆதாய விரயமே எப்படி கால்குலேட் பண்றதுன்னா, எந்த கிரகம் ஆட்சியில இருக்கோ அந்த கிரகத்தை வச்சுதான் ஆதாய விரயம். உங்கள் ஆட்சிநாதனை வைத்து தான். இப்ப மேஷம்னா என்ன? மேஷத்துக்கும் விருச்சகத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் வரும். ஏன்னா மேஷத்துக்கும் விருச்சகத்துக்கும் செவ்வாய் தான் ஆட்சிநாதன். அப்ப மகரத்துக்கும் கும்பத்துக்கும் யார் ஆட்சிநாதன்? சனி. இந்த சனியினால் உங்களுக்கு ஆதாயம் வருமா, விரயம் வருமா? ஒரு உங்க ஒரு ஒவ்வொரு மாநிலம் இருக்கும், ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு முதலமைச்சர் இருப்பார். அது எல்லாத்தையும் சேர்த்தா ஒருத்தர் பிரதம மந்திரி இருப்பார். ஒவ்வொரு மாநிலத்துல ஒவ்வொருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, பிரைம் மினிஸ்டரை புகழ்ந்து பேசுவாங்க, இன்னொரு மாநிலத்தை புகழ்ந்து பேச மாட்டாங்க. இது மாதிரி இருக்கும் இல்லையா? எல்லாம் உள்ளது தானே. அதே மாதிரி தான் உங்க மாநிலத்தை ஆள ஆளக்கூடியவர் யாருன்னா சனி பகவான். மகரம் கும்பத்தை ஆளக்கூடியவர் சனி பகவான். இவருக்கு வந்து இந்த ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டை பிடிக்குமா பிடிக்காதாலாம் தெரியாது. அப்ப இவர் என்ன பண்ணுவாருன்னா, அவர் நினைச்ச மாதிரி தான் ஆட்சி ஆளுவார். இங்க நம்ம சிக்கிறோம். இந்த கும்பராசியில பிறந்தவங்க தான் சிக்கிறோம், மகர ராசியில பிறந்தவங்க தான் சிக்கிறோம் இவர் நடத்துற விளையாட்டுக்கு. சரி, அவர் நடத்துறதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு நல்லது நடக்கும்ல, அவ்வளவுதான். இந்த வருஷம் ஆதாயம் எட்டு. ஏற்கனவே ஆல்ரெடி உங்களுக்கு வந்து எட்டு தான் யோகம். நிறைய இன்னொன்று நல்லா தெரிஞ்சுங்க, இந்த கும்பராசிக்கு எட்டாம் எண் நல்லா இருக்கும். சனிக்கிழமை ரொம்ப செட் ஆகும். நிறைய பேருக்கு அது தெரியாது. எட்டுனா எல்லாரும் பயப்படுவாங்க. கும்பம் வந்து எட்டு வந்து உங்களுக்கு ஃப்ரெண்ட் ஆயிடும். நீங்க சுத்தி சுத்தி ஒரு இடத்துல சுத்தி போனா கூட நேரத்துக்கு போயிடுவீங்க. நீங்க கூகுள்ல கூட போய் பார்த்தீங்கன்னா ஒரு ஊருக்கு போகணும்னா உங்களை மட்டும் சுத்தி விட்டுரும். அப்படின்னா நீங்க கும்பராசின்னு கரெக்டாக தெரிஞ்சிடும். எல்லாரும் நேர் ரூட்ல போயிட்டே இருப்பான், நமக்கு மட்டும் அந்த ரூட்டு மாத்தி காட்டியிருக்கும். அது என்ன பண்ணும் அப்படின்னா, கூகுள் வந்து தப்பா காட்டல, ஒரு ரெண்டு கிலோமீட்டர் கம்மி பண்ணி காட்டும். ஆனா அது நமக்கு என்ன அவசரத்துக்கு போறதா இருந்தா ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி வேகமா போனா கூட பிடிச்சிடலாம் பைபாஸ்ல போகும்போது. இது கிராமத்துக்குள்ளெல்லாம் விட்டுடும் நம்மள. இது பார்த்தீங்கன்னா இது கும்பராசியா இருக்கும். இது மாதிரிலாம் டிராவல் பண்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். டிராவல்ல கூட குழப்பமா போறவங்க யாருன்னு பார்த்தா கும்பராசிக்காரவங்க தான். ஒரு காரே போவோம், ஏசி போட்டிருப்பீங்க, ஆனா அந்த காருக்குள்ள நீங்க மட்டும் குழப்பமா உட்காந்துருப்பீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்க அவங்கவுங்க கவலையில இருப்பாங்க, உங்களுக்கு மற்றவங்களை நினைச்சு கவலையா இருக்கும். அதனால இந்த ஆதாயம் எட்டு தான். ஆனா எட்டு போதுங்க. ரெண்டு வாங்கினவங்களாம் பல்பு வாங்கினவங்களாம் இருக்கிறாங்க. நம்ம நல்ல சோடியம் லைட்டே வாங்கியிருக்கிறோம், அப்புறம் என்ன பளிச்சுன்னு இருப்போம். கும்பராசிக்காரர்கள் இந்த வருஷத்துல நிறைய விஷயங்களை பளிச்சுன்னு உங்களுடைய வெற்றி வெளிப்படும். உங்களை நிறைய பேர் பாராட்டுவாங்க. சின்ன சின்ன பாராட்டுகள்லாம் நிறைய கிடைக்கும். உங்க ஊர்ல, கிராமங்கள்ல, சிட்டியில, டவுன்ல, நீங்க இருக்கிற ஒர்க் பண்ற இடத்துல உங்களுக்கு நிறைய அப்ரிஷியேட் கிடைக்கும். இதெல்லாம் ஒரு நல்ல விஷயம். விரயம் பதினாலு. இப்ப பதினாலு விரயம் இருக்கு. கை காசு கொஞ்சம் நிறைய செலவாகும். சம்பாதிக்கிற காசு கையில தங்காது. அதனால காசு வரும்பொழுது செலவுக்கு ரெடி பண்ணிடுங்க.
கண்டிப்பா உங்களுக்கு உங்கள்கிட்ட பத்து ரூபா இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா உடனே பாக்கெட்டோட அள்ளிட்டு போயிடுவாங்க. பணம் தான், பணம் தான் இந்த உலகம். பணம் இல்லைன்னா இப்போ கூட ஒரு படத்துல ஒரு ஏதோ ஒரு விழாவில் சொல்லியிருந்தார் இயக்குனர் எஸ் ஜே சூர்யா, ரொம்ப அழகா பேசியிருந்தார். பணம் ரொம்ப முக்கியம் இல்லை, வேலை ரொம்ப முக்கியம் இல்லை, இல்லைன்னா வீட்டில் உள்ளவங்களே நம்மளை மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். நல்லா இருந்தது அந்த பதிவு பார்த்தேன். அதே தான் விரயம். அதனால இப்ப நிறைய பேருக்கு கொடுக்க போறீங்க. கொடுத்து கொடுத்து செவக்கும் கைகள் கும்பராசி. மனசு கொஞ்சம் வலிக்கும், இருந்தாலும் அவங்க வாழ்த்துறது பிடிக்குமே, அதுக்குனால கொடுக்கிற மனசு உண்டு. ஆரோக்கியம் ரெண்டு, உடல்நலத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. வயிறு வலி ஏற்படும், ஸ்டொமக் பெயின், அல்சர், அப்பண்டிஸ் இது மாதிரி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. சாப்பிடுங்க, நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க. இந்த வருஷத்துல கும்பராசிக்காரவங்க முழுமையா காரத்தை கம்மி பண்ணிடுங்க. காரம் டோட்டலி அவாய்ட் பண்ணிடுங்க, அது ரொம்ப பெஸ்ட் உங்களுக்கு. அனாரோக்கியம் மூன்று, நீங்க ஒரு வியாதிக்கு போய் மருந்து வாங்கினீங்கன்னா இன்னொரு வியாதி வரும். ஆமா, அதனால பல்லு வலினா தலைவலி வரும், தலைவலினா பல்லு வலி வரும். இப்ப ரெண்டுக்கும் மருந்து வாங்குறதா, வராம தடுக்கிறது எப்படின்னு பார்த்துக்கணும். இதுதான் பிளான். ராஜபூஜிதம் அஞ்சு, ராஜ கோபம் ஆறு. கோபம் கொஞ்சம் அதிகம்தான், கோபத்துக்கு பஞ்சம் இல்லை. கோபத்திலே நிறைய நேரங்கள்ல நம்ம சில வெற்றிகளை இழந்துருவோம். நிறைய நல்லது பண்ணுவோம், ஆனா சின்னதா உண்மையா ஒரு கோபப்பட்டு அதனால பெரிய சங்கடமே ஏற்பட்டுரும். கும்பம் கோபப்பட்டு அசிங்கப்படும். என்ன பண்ணலாம்? கும்பராசிக்காரர்கள் கோபப்பட்டு அசிங்கப்படுவீர்கள். சார் கோபமே அசிங்கத்துக்கு நீக்கணும் சார், அது எப்படி அசிங்கப்படுவீங்க? வேற வழி இல்லையே. சுகம் மூன்று, துக்கம் மூன்று, தலா மூணு மூணு, ஒன்னே ஒண்ணு. இந்த வருஷம் முழுக்க கும்பராசிக்காரர்கள் சிரிச்ச முகத்தோட இருக்கு. எது நடந்தாலும் நன்மைக்கே அப்படின்னு இருக்கு. எது நடந்தாலும் நன்மைக்கே அப்படி இருங்க. நிச்சயமா கும்பத்திற்கு சிறப்பாக இருக்கும். சிவ வழிபாடு நிறைய பண்ணுங்க கும்பராசிக்காரர்கள், ரொம்ப ஆரோக்கியமா இருப்பீங்க. கவலைப்படாதீங்க, கடவுள் உங்க பக்கம் இருப்பார், நல்லதே நடக்கும். என்ன நண்பர்களே, ஆதாயம் விரயம் பார்த்தோம். இந்த ஆதாயத்தை அதிகப்படுத்துவதும் விரயத்தை குறைப்பதும் நம்ம கையில தான் இருக்கு. ஒவ்வொரு தமிழ் வருஷமும் நமக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கறதுக்கு தான் வருஷ பிறப்பு நடக்குது. சூரிய பகவான் பிரவேசம் அடைகிறார். ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு ராசிக்கும் சூரியன் பார்த்துட்டு வர்றார். இந்த வருஷத்துல ஒருத்தவங்களையும் விடமாட்டார். ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு ராசிக்குள்ள போவார். வைகாசி மாசம் சித்திரையில மேஷத்துல இருந்தா வைகாசியில ரிஷபத்துக்கு போயிடுவார். பன்னெண்டு மாசமும் பன்னெண்டு ராசியை பார்த்துட்டு வர்றார். அப்ப ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டைம் கொடுக்கிறார். தயவு செய்து ஒவ்வொரு மாசம் அந்தந்த மாசத்தில் உங்களுடைய பலத்தை அதிகப்படுத்துங்க. சித்திரையாக இருந்தால் மேஷத்தில் நல்ல பலத்தை அதிகப்படுத்துங்க, பணத்தை அதிகப்படுத்துங்க, பலத்தை அதிகப்படுத்துங்க.
வைகாசி மாசத்துல ரிஷபராசிக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்கள் ஆனி மாதம், ஆடி மாதத்தில் கடக ராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள் ஆவணி மாதம், புரட்டாசி மாதத்திலே கன்னி ராசிக்காரர்கள், ஐப்பசி மாசத்திலே துலா ராசிக்காரர்கள், விருச்சக ராசிக்காரர்கள் கார்த்திகை மாதம், மார்கழி மாதத்திலே தனுர் ராசிக்காரர்கள், தை மாதத்திலே மகர ராசிக்காரர்கள், மாசியிலே கும்பராசிக்காரர்கள், மீனத்திலே பங்குனி ராசிக்காரர்கள். இந்த பன்னெண்டு பங்குனி மாதம் மீனராசிக்காரர்கள் எப்படி மாத்திட்டோம் பார்த்தீங்களா? மாசி மாசம் கும்பராசி, பங்குனி மாசம் மீனராசிக்காரர்கள். இந்த ஒவ்வொரு மாசமும் நீங்க கரெக்டா பயன்படுத்துங்க. இந்த மாசத்துலலாம் சூரியன் உங்க இடத்துல வந்து உட்காருவார். இந்த மாசத்துல நாம என்ன பண்ணணும்? இந்த ஆதாயத்தை அதிகப்படுத்துவதற்கு இதான் நமக்கு வாய்ப்பு. புகழை தேடணும், பேரை தேடணும், கௌரவத்தை தேடணும். நீங்க தேட ஆரம்பிச்சா நீங்க தேடுறது கிடைக்கும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். தெய்வ பலத்தால் பன்னெண்டு ராசிக்கும் ஆதாயம் அதிகமாக இருக்கட்டும். வருஷத்திலே ஒரு கணக்கு போடுறாங்க. இந்த வருஷம் ஆதாயம் அறுபத்தி அஞ்சு, பன்னெண்டு ராசி கவுண்ட் பண்ணி பாத்தீங்கன்னா, விரயம் பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பது. சோ உலகம் சேமமாக தான் இருக்க போகுது. மக்கள் மனசுல இருக்கிற கவலைகள்லாம் நீங்க போகுது. மனசு நம்பிக்கையோடு இந்த வருஷத்துல எல்லாரும் சந்தோஷப்பட போறோம். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.